NISSAN GTR R34. இந்த R34 1999லேருந்து 2002 வரைக்கும் ப்ரொடக்ஷனில் இருந்துச்சு. ப்ரொடக்ஷனில் இருந்தது என்னமோ 4 வருஷம் தான். கிட்டத்தட்ட இந்த காரோட புகழ் இன்னமும் நிலைச்சு நிற்கிது. R33க்கு அப்புறம் வந்த one of the fantastic beast தான் இந்த R34. Nissan ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. டிசைன் வைஸாகவும் சரி, பர்ஃபார்மன்ஸ் வைஸாகவும் சரி, இந்த கார் எந்த குறையும் வைக்க கூடாதுன்னு. அதுக்காக அவங்க இந்த காரில் ஏகப்பட்ட விஷயத்தை பார்த்து பார்த்து ரெடி பண்ணாங்க. லுக் வைஸா ஷார்ட்டா, ஷார்ப்பா, மஸ்குலரா இருக்கிற மாதிரியும், அதுலேயும் டெக்ல ரொம்பவே அட்வான்ஸா இருக்கிற மாதிரியும் இந்த காரை ரெடி பண்ணாங்க. 2.6 litre RB26 dead twin turbo inline six cylinder இன்ஜினோட வந்த இந்த கார் 276 ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணிச்சு. இது அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட். ஆனால் இது சுத்தமான பொய். இந்த காரோட பவர் அதுக்கும் மேல. இந்த காரோட ஆக்சுவல் ஹார்ஸ் பவர் 320க்கும் மேல. இந்த கார் 392 நியூட்டன் மீட்டர் ஆஃப் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். 0 to 100 kilometer per ஹவரை just 4.9 செகண்ட்ல கிராஸ் பண்ணிச்சு. இந்த காரோட top speed 250 kilometer per hour. அது மட்டும் இல்லாம இந்த கார் 6 speed Getrag manual gear பாக்ஸ்ல வந்துச்சு. இந்த கார்ல தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கியர் பாக்ஸையும் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கார்ல ஆட்டசா ETS bro all wheel டிரைவை use பண்ணியிருந்தாங்க. இது இந்த காருக்கு ஏகப்பட்ட அட்வான்டேஜா இருந்தது. அது மட்டும் இல்லாம இது இந்த காருக்கு சூப்பர் அட்வான்ஸ்டு டிராக்ஷன் அப்புறம் டார்க்கை ஸ்பிளிட் பண்ணி கொடுத்துச்சு. இந்த கார் பர்ஃபார்மன்ஸ்ல ஒரு பீஸ்ட். அதனாலவே இந்த கார்ல யூஸ் பண்ண டெக் எல்லாமே பயங்கர இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்துருந்தாங்க நிசான். இந்த கார்ல யூஸ் பண்ணியிருந்த மல்டி ஃபங்க்ஷனல் டிஸ்பிளே டேஷ்போர்டில் ஒரு ரேசிங் கம்ப்யூட்டர் மாதிரி இருந்துச்சு. இதுல பூஸ்ட் பிரஷர், லேப் டைம் அப்புறம் ஜி ஃபோர்ஸ் எல்லாத்தையும் பயங்கரமா காட்டுச்சு. ஆட்டசா ETS bro all wheel drive இந்த காருக்கு டார்க்கை ஸ்பிளிட் பண்ணி மட்டும் கொடுத்தது இல்லாம கண்ட்ரோலுக்கு இந்த கார் பயங்கரமா ஹெல்ப் பண்ணிச்சு. கார்னர்ல நான் தான் கிங்குன்னு இந்த கார் திரும்ப திரும்ப தன்னை ப்ரூவ் பண்ணிச்சு. R34 வந்ததும் மோட்டார் ஸ்போர்ட்ஸ் வேர்ல்டையே ஷாக் ஆக வச்சது. ஜப்பான் பீப்புள் கிட்ட இந்த RB26 engine மேல ஒரு வெறித்தனமான ரெப்புடேஷன் இருக்கு. 1000 பிளஸ் ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணாலும் இந்த RB26 engine with stand பண்ணும். அது மட்டும் இல்லாம ஹாலிவுட்ல ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் மூவில இந்த காரை யூஸ் பண்ணதுக்கு போக இந்த காரோட பாப்புலாரிட்டி எங்கேயோ போயிடுச்சு. அதோட மட்டும் இல்லாம இந்த கார் பல பேருக்கு ஒரு ட்ரீம் காரா மாறிச்சு. கார் கலெக்டர்ஸ் அப்புறம் JDM fans, ரேசருக்கு கூட இது ஒரு ஃபேவரட் காரா மாறிச்சு. இந்த கார் இவ்வளவு ஸ்பெஷலா இருக்கிறதுக்கு காரணம் R32 காட்ஸிலான்னு பேர் வாங்குச்சு. பட் GTRோட R33 அவ்வளவா பாப்புலர் ஆகல. இந்த கார் அந்த R33ஓட கம்பேக்கா வந்துச்சு. Sharp look, racing technology, RB26ஓட monster heart, fast and ஃபியூரியஸ்ல வந்த இந்த காரோட எமோஷனல் கனெக்ட் எல்லாம் இந்த காரோட புகழை இன்னமும் தூக்கி நிறுத்திச்சுன்னு தான் சொல்லணும். இந்த காரை one of the fantastic beast, monster, the beauty, gorgeous இப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படியாப்பட்ட லெஜெண்டரி கார் தான் இந்த R34. கடைசியா காலங்கள் அழிஞ்சாலும் இந்த காரோட நினைவும் சரி, இந்த காரோட புகழும் சரி அழியவே அழியாது. அப்படியாப்பட்ட ஒரு கார் தான் இந்த நிசான் GTRோட R34. உங்கள எத்தனை பேருக்கு இந்த காரை பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.